உடல் உறுப்பு தான விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக குரோம்பேட்டையில் மாரத்தான் போட்டி நடைபெற்றது. இதில் இரண்டாயிரம் இளைஞர்கள் பங்கேற்ற நிலையில் அமைச்சர் தாமோ அன்பரசன், சட்டமன்ற உறுப்பினர் இ. கருணாநிதி ஆகியோர் கொடியசைத்து துவக்கி வைத்து பதக்கம் மற்றும் பாராட்டு சான்றிதழ்களை வழங்கினர். நண்பர்கள் அர்ப்பணம் மற்றும் சார்பில் உடல் உறுப்பு தான விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக குரோம்பேட்டையில் ஐந்து கிலோமீட்டர் தூரம் மாரத்தான் போட்டி நடைபெற்றது. அதிகாலை முதல் திரண்ட ஆண்கள், பெண்கள் இரு தரப்பிலும் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்ட நிலையில் குறு சிறு நடுத்தர தொழில் நிறுவனங்களின் துறை அமைச்சர் தாமோ அன்பரசன், பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் ஏ கருணாநிதி உள்ளிட்டோர் கொடியசைத்து துவக்கி வைத்தனர். ஜிஎஸ் சாலை, சிஎல்சி சாலை, பச்சைமலை, துர்கா நகர் வழியாக மீண்டும் குரோம்பேட்டை பேருந்து நிலையம் வந்தடைந்த அரக்கோணத்தை சேர்ந்த சாய் பிரகாஷ் முதலாவதாகவும், அதனைத் தொடர்ந்து காஞ்சிபுரம் சுரேந்தர் இரண்டாவதாகவும், சென்னை நவீன் மூன்றாவதாகவும் வந்து பதக்கங்களுடன் பாராட்டு சான்றிதழ்களை பெற்றனர். மேலும் இந்த மாரத்தான் போட்டியில் பங்கேற்ற அனைவருக்கும் பதக்கமும் பாராட்டு சான்றிதழ்களும் வழங்கப்பட்டது. இந்த பதக்கம் வழங்கும் விழாவில் தாம்பரம் மாநகராட்சி மேயர் வசந்தகுமாரி கமலக்கண்ணன், துணை மேயர் காமராஜ், தமிழ்நாடு ஆசிரியர் முன்னேற்ற சங்க தலைவர் கு தியாகராஜன், வாசன் ஐக்கர் நிர்வாகிகள், மண்டல குழு தலைவர் ஜோசப் அண்ணாதுரை, திமுக மருத்துவ அணி செயலாளர் மருத்துவர் அரவிந்தன், பகுதி செயலாளர்கள் பெர்னனட் ஜெயக்குமார் ஆகியோர் பங்கேற்றனர்.
இரண்டாவதாக வந்தவர் திரு சுரேந்தர் அவர்கள், காஞ்சிபுரம் பகுதியை சார்ந்தவர். பலத்த கரவொலி செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
பேர் பேரு.
மூன்றாவது பரிசு திரு நவீன் அவர்கள், குரோம்பேட்டை பகுதியை சார்ந்தவர். அடுத்து இது முடிச்சிடலாம் இருக்கா? நான்காவதாக வந்தவர் திரு முத்துக்குமார் அவர்கள், தர்மபுரியிலிருந்து வந்து இந்த ஓட்டப்பந்தயத்தில் கலந்து கொண்டிருக்கிறார். ஐந்தாவது திரு டோமினிக் சேவியா அவர்கள், தாம்பரம் பகுதியை சார்ந்தவர். அடுத்து திரு செல்வா அவர்கள், குரோம்பேட்டை பகுதியை சார்ந்தவர். திரு சுஜித் குமார் அவர்கள் ஏழாவதாக வருகை வருகை புரிந்திருக்கிறார். அடுத்தது அரவிந்த் குமார். இளையவர்களுக்கான ஓட்டப்பந்தயத்திலே கலந்து கொண்டு இரண்டாவது அபிராமி. மூன்றாவது பரிசு கிருத்திகா. ஜாக்டோஜியோடைய ஒருங்கிணைப்பாளர், மாநில ஒருங்கிணைப்பாளர் திரு தியாகராஜன் அவர்கள் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிறார். அவரையும் வருக வருக என்று அன்போடு அழைக்கிறோம். நான்காவது பாபிலோனா. ஐந்தாவது புஷ்பராஜ், குழந்தை புஷ்பராஜ்.
பேர் சொல்லுமா. பிருந்தா.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G S T online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.